Hello students, welcome to Maths with Mathes. நம்ம இன்னைக்கு ninth maths நிகழ்தகவு பயிற்சி ஒன்பது புள்ளி ஒன்றில் ஐந்தாவது கணக்கு பார்க்க போகிறோம். இரண்டு சீரான நாணயங்களை ஒரே நேரத்தில் சுண்டும் போது இரு தலைகள் கிடைப்பதற்கான நிகழ்தகவு யாது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. இப்போ ஒரு நாணயம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதில் ரெண்டு பக்கம் இருக்கும், ஒரு தலை மற்றும் ஒரு பூ இருக்கும். ரெண்டு நாணயத்தில் இதுலேயும் தலையும் பூவும் இருக்கும். ஸோ இதில் வந்து நம்ம கூறுவெளி ஃபஸ்ட்டு எழுதணும். கூறுவெளி எஸ் ஈக்குவல் டு முதல் நாணயத்தில் தலை இருக்கும்போது ரெண்டாவது நாணயத்தில் தலை இருக்கலாம், பூவும் இருக்கலாம். அதே மாதிரி முதல் நாணயத்தில் பூ இருக்கும்போது ரெண்டாவது நாணயத்தில் தலையும் இருக்கலாம், பூவும் இருக்கலாம். ஸோ எத்தனை வாய்ப்புகள் இருக்குது? முதல் நாணயத்தில் தலை, ரெண்டுலையும் ரெண்டாவதுலேயும் தலை, முதல்ல தலை, ரெண்டாவது இதில் பூ. அதுக்கப்புறம் முதல் நாணயத்தில் பூ, ரெண்டாவது நாணயத்தில் தலை. அடுத்த வாய்ப்பில் முதல் நாணயத்துலேயும் பூ, ரெண்டாவது நாணயத்துலேயும் பூ. ஸோ ஹெச்ஹெச், ஹெச்டி, டிஹெச் மற்றும் டிடி அப்படின்னு சொல்லி கூறுவெளியில் உள்ள உறுப்புகளை எடுத்து எழுதியாச்சு. இப்போ என் ஆஃப் எஸ் கண்டுபிடிக்கிறோம். என் ஆஃப் எஸ் என்ன நமக்கு நான்கு. இதில் இரண்டு சீரான நாணயங்களை ஒரே நேரத்தில் சுண்டும் போது இரு தலைகள் கிடைப்பதற்கான நிகழ்தகவுன்னு நம்ம கேட்டிருக்கிறாங்க. ரெண்டுலேயுமே தலை கிடைப்பதற்கான நிகழ்ச்சி எத்தனை இருக்குது? நமக்கு ஒன்று தான் இருக்குது. ஃபஸ்ட்டு இந்த நிகழ்ச்சிக்கு நம்ம ஒரு பெயர் கொடுக்கணும். ஏ என்பது இரு தலைகள் கிடைப்பதற்கான நிகழ்ச்சி என்க. இரு தலைகள் கிடைப்பதற்கான நிகழ்ச்சியை ஏ என்க அப்படின்னு சொல்லி எடுத்து எழுதியாச்சு. இதில் ஏல உள்ள உறுப்பு என்ன அப்படின்னா ரெண்டுலேயுமே தலை கிடைப்பதற்கான நிகழ்ச்சி ஒன்றே ஒன்று தான் இருக்குது. ஸோ அதை எடுத்து எழுதிக்கிறோம். இப்போ என் ஆஃப் ஏ கண்டுபிடிக்கிறோம். என் ஆஃப் ஏ அப்போ என்ன நமக்கு ஒன்று. இப்போ என் ஆஃப் ஏயும் என் ஆஃப் எஸ்ஸும் தெரியும். நிகழ்தகவு கண்டுபிடிக்கிறதுக்கு நமக்கு N of A by N of எஸ்ஸுங்கிறது தான் ஃபார்முலா. அதை எடுத்து எழுதிக்கிறோம். இரு தலைகள் கிடைப்பதற்கான நிகழ்ச்சியின் நிகழ்தகவு P of A equal to N of A by N of S. N of ஏயின் மதிப்பும் தெரியும், என் ஆஃப் எஸ்ஸின் மதிப்பும் தெரியும். அது ரெண்டையும் பிரதியிடுறோம். ஒன்று பை நான்கு. இதுதான் நமக்கு நிகழ்தகவு.